Hi guys, welcome back to our channel. இறுதி வீடியோவில் கேட்கப்பட்ட சிறப்பு வினா, பூமியின் மேற்பரப்பில் எத்தனை பெரிய நிலத்தட்டுக்கள் உள்ளன? இதற்கு சரியான விடை சி 7 நிலத்தட்டுக்கள். சரியாக விடையளித்த நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைய வீடியோவில் TNPSC போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் கேட்கப்படும் வினாக்கள் மொத்தம் 10 பொதறிவு வினாக்கள் வழங்கப்படும். ஒவ்வொரு வினாவிற்கும் விடையளிப்பதற்கு 5 வினாடிகள் வழங்கப்படும். வீடியோவை நிறுத்தாமல் விடையளிப்பது உங்களுக்கு ஒரு சிறப்பான பயிற்சியாக அமையும். மறக்காமல் வீடியோ இறுதியில் கமெண்டில் சொல்லுங்கள், 10க்கு எத்தனை வினாக்களுக்கு நீங்கள் சரியாக விடையளித்தீங்கன்று. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய முதலாவது வினா, Tamil Nadu டில் ரப்பர் அதிக நிலப்பரப்பில் சாகுபடி செய்யப்படும் மாவட்டம் எது? A Thanjai, B Kanyakumari, C Trichy, D Madurai. சரியான விடை பி கன்னியாகுமரி. வினா 2, இந்தியாவில் முதன் முதலில் பங்குச்சந்தை அமைக்கப்பட்ட இடம் எது? A Delhi, B Chennai, C Calcutta, D Mumbai. சரியான விடை டி மும்பை. வினா 3, சணல் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது? ஏ மேற்கு வங்கம், B Assam, C Kerala, D Tamil Nadu. சரியான விடை ஏ மேற்கு வங்கம்.
வினா 4. தனிநபர் கணக்கு தொடங்க முடியாத வங்கி எது? ஏ ரிசர்வ் வங்கி, பி கூட்டுறவு வங்கிகள், சி பாரத ஸ்டேட் வங்கி, டி இந்தியன் வங்கி. சரியான விடை ஏ ரிசர்வ் வங்கி. வினா 5. தமிழ்நாட்டில் பழுப்பு நிலக்கரி வெட்டியெடுக்கப்படும் இடம் எது? A Salem, B Nagapattinam, C Thanjavur, D Neyveli. சரியான விடை டி நெய்வேலி. வினா 6. இந்தியாவில் வான்வழி போக்குவரத்து அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எது? ஏ 1930, பி 1925, சி 1922, டி 1920. சரியான விடை ஏ 1930. வினா 7. தமிழ்நாட்டில் எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை அமைந்துள்ள இடம் எது? A Ennore, B Manali, C Perambur, D Avadi. சரியான விடை பி மணலி. வினா 8. புவியில் முதன் முதலில் தோன்றிய உயிரினம் எது? ஏ மீன்கள், பி மனிதர்கள், சி நீலப்பச்சை பாசி, டி அமீபா. சரியான விடை சி நீலப்பச்சை பாசி.
வினா 9. தீயை அணைக்கும் தன்மை கொண்ட வாயு எது? A argon, B neon, C nitrogen, D oxygen. சரியான விடை சி நைட்ரஜன். இன்றைய 10வது மற்றும் இறுதி வினா. தர்ம சக்கரத்தின் இடப்புறம் அமைந்துள்ள விலங்கு எது? ஏ குதிரை, பி யானை, சி மான், டி காளை. சரியான விடை ஏ குதிரை. இன்றைய வீடியோக்கான சிறப்பு வினா. கல்வி அறிவில் முன்னிலையில் இருக்கும் மாவட்டம் எது? A Chennai, B Tirunelveli, C Madurai, D Kanyakumari. மறக்காமல் இதுக்குரிய விடையை கமெண்டில் சொல்லுங்கள். அதே நேரம் நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருக்கிறீங்கன்றதையும் கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் இதுபோல் பயனுள்ள வீடியோக்களை பார்க்குறதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். போட்டி பரீட்சைகளுக்கு தயாராகி கொண்டிருக்கிற உங்களோட நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதுபோல் ஒரு பயனுடைய வீடியோவில் சந்திப்போம். Thank you.